நீங்கள் சாப்பாடை மதிக்கலைன்னா அதுக்காக ஒரு நாள் ஏங்கணும், உறவு மதிக்கலைன்னா அதுக்காக ஏங்கணும், பணத்தை மதிக்கலைன்னா அதுக்காக ஒரு நாள் ஏங்கணும். எல்லாத்துக்கும் ஏங்கணும், ஏந்தணும். இதுதான். பிறக்கிறவங்க தான் அத்தனை பேரும் அன்றைக்கி டேட்டில் பிறந்தாங்களா ஒரே ராசியாக இருப்பாங்க, ஒரே நட்சத்திரமாக. இறக்குறவங்க அத்தனை பேரும் ஒரே ராசி கிடையாது.
ம்.
எல்லா ராசிக்காரங்களும் அன்றைக்கி இறக்குறான். அப்புறம் ராசி வச்சு இப்போ பொது பலன் சொல்கிறது சுத்த ஏம்பாத்து வேலை தான் அதெல்லாம். நீங்கள் அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கிறது ட்ரை பண்ணுவாங்க. எதுனா பைலட்டில் ப்ராப்ளமா, பைலட் கிட்ட ப்ராப்ளமா, அல்லது டெக்னிக்கலில் ப்ராப்ளமா, அல்லது கம்யூனிகேஷனில் ப்ராப்ளமா, எல்லாம் இல்லை இயற்கையில் ஏதாவது ப்ராப்ளமா, இல்லை பறவை அடிச்சிச்சா, இன்னொன்னுமோ பார்ப்பாங்க. அவங்க இறந்தவங்க அத்தனை பேருக்குமே அந்த ஆத்மாக்கள் அந்த உடம்புல வாழ விருப்பம் இல்லாமல் வெளியேறியது.
குழந்தைங்களுக்கு கூடவா? ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க அடிமுடி சுவாமிகள் சுந்தர்ராஜன் அவர்கள். முக்கியமான விஷயத்தை பத்தி இன்னைக்கு பேச போறோம். அண்மையில நடந்த விமான விபத்து எல்லோருக்குள்ளேயுமே ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதை பத்தி தான் மெயினா பேச போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, என்னன்னா இப்ப மரணங்கள் நிகழுது, பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு இருக்கு. ஆஹ் ஆனா இந்த மாதிரி இறப்பு நிகழவே கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இறப்பு தான் இப்ப கும்பலா போய் செத்துருக்காங்க. இந்த மாதிரி குழு மரணங்கள், கும்பல் மரணங்கள் ஏன் ஏற்படுது? ஒருத்தவங்களுக்கு கூடவா அதுல டைம் சரி இருந்திருக்காது. இப்ப இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிருக்காங்க. அதோட ரோட்ல அந்த சைட்ல அந்த பிளேன் விழுந்து அங்க ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ரோடு வழியா போனவங்க எல்லாம் இறந்துருக்காங்க. ஒரு ரெண்டு பேர் மட்டும் எஸ்கேப் ஆயிருக்காங்க அதுல. ஸோ இந்த குழு மரணங்களுக்கு என்ன காரணம்?
ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, கிரக சேர்க்கைகளை வச்சு சொல்லுவாங்க. சில பேர் இதில் நல்ல வல்லமை பெற்றவர்கள் இந்த நேரத்தில் வந்து ஏதாவது ஒரு விபத்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது உண்டு. முன்கூட்டியே கூட சில பேர் ஜோசியருங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் கூட சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி கிரக சூழல்கள் இருந்தால் இயற்கை சீற்றங்கள் வரலாம், அல்லது பெரிய விபத்துக்கள் வரலாம், நீரில் இப்போ விபத்துக்கள், ஆகாயத்தில் விபத்துக்கள் அப்படின்றதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து ரெண்டு கப்பல் எரிஞ்சிருக்கு கேரளா பக்கத்தில். இப்போ ஒரு ஃப்ளைட்டு ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. இது போல் இதெல்லாம் சொல்கிறது இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய அமைப்பு. அது அந்த கிரக சேர்க்கைகள்லாம் எப்போ வரும் அப்படின்றத முன்கூட்டியே கணிச்சு சில பேர் சொல்லுவாங்க. இது தனிப்பட்ட முறையில் கிடையாது அது. ஆனால் இந்த ஏர் எவ்வளோ சொன்னீங்க, இரநூத்தி நாற்பத்தோரு பேரா?
ஆமா, அந்த ஃபிளைட்ல போன இருநூத்தி நாற்பத்தோரு பேர், ஒரே ஒருத்தர் வெளியே வந்துட்டாரு.
இந்த இந்த இரநூத்தி தப்பிச்சிட்டார். இரநூத்தி நாற்பத்தோரு பேருக்கும் மட்டும் இவங்க போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வேணா அதுக்கு ஒரு ஞானபூர்வமான பதில் தான் சொல்ல முடியும். அதுக்கு இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து நாலு விஷயங்கள் இருக்குது. உயிர் இருக்கும், ஆத்மா இருக்கும், உடல் இருக்கும், மனம் இருக்கும். மைண்ட், பாடி, சோல் அண்ட் ஸ்பிரிட்னு சொல்ல நாலு விஷயங்கள் இருக்குது. இது நாலில் ஆத்மாங்கிறது கடவுளோட அம்சம் சொல்லக்கூடியது. ஆத்மாங்கிறது கடவுளோட அம்சம்.
மைண்டு, பாடி, சோல் அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு மட்டும் கடவுளோட தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த கடவுளோட தொடர்பு கொண்ட அந்த ஆத்மாவுக்கு இந்த உடம்புல வாழ விருப்பம் இல்லாமல் போகும். அவங்களுக்கு என்ன ஆகும்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து சூசைடு எண்ணம் வரும், ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சூசைடெல்லாம். அப்படி ஒரு பக்கம் இருக்கும். அதுக்கு என்னத்துக்கு அது மாதிரி ட்ரை பண்ணுறாங்க, மனம் பலவீனமாகவும் குழப்பம் அடையும், ஏதோ ஏதோ காரணங்கள்லாம் வச்சு சில பேர் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களே, அது வந்து இயற்கை மரணங்கள் கிடையாது. அது வந்து அவங்களோட ஆத்மா தூண்டுதலின் அடிப்படையில் அந்த மனம் வந்து அதுக்கான செயல்பாடுகளை செய்து தற்கொலை எண்ணங்களை வர வச்சு அது போகுது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆத்மா இந்த உடம்புல வாழ விருப்பம் இல்லைன்னா அது வெளியேற முயற்சி பண்ணும்.
ம்.
இந்த உடம்புல வாழ விருப்பம் இல்லைன்னா அது வெளியேற முயற்சி பண்ணும். ஆக்சுவலி அது அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது இந்த ஆத்மா நம்மளை விட்டு வெளியே போகணும்னு ஆசைப்படுதுன்னு அவங்களுக்கே தெரியாது.
ஆனா அவங்க இப்ப இந்த ஃப்ளைட்ல போனவங்கலாம் பார்த்தோம்னா, அங்க போய் செட்டில் ஆகணும், அங்க லண்டன்ல போய் செட்டில் ஆகணும், வீடு கட்டணும், அ அடுத்த நிலைக்கு போகணும் ஜாப்ல, இந்த மாதிரிலாம் நிறைய கனவுகளோட, அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்க அவங்க பெற்றோரோட போறது, பெரியவங்களாம் அவங்க மருமக மகனை பார்க்க போறாங்க, இந்த மாதிரி நிறைய ஆசைகளோட தானே டிராவல் பண்றாங்க.
விரும்பி விரும்பி டிக்கெட் எடுத்திருப்பாங்க,
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஆத்மா இந்த மாதிரி நினைக்கிறது அவங்களுக்கு தெரியாதா?
தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. என்ன வேற, ஆத்மா வேற. அதான் மைண்டு வேற, பாடி வேற, சோல் வேறன்னு சொல்கிறோம் நம்ம. இது வேற வேற. இது ஆத்மாவுடைய திட்டம் என்னான்றது இந்த மனசுக்கு தெரியாது. இந்த மனசு அவங்களுக்கு அறியாது. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வந்து எங்கே ஆசைப்படுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க முயற்சி பண்ணி டிக்கெட் வாங்கிட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆத்மாக்கள்லாம் அதுபோல் ட்ரெயினில், ஃப்ளைட்டில், கும்பலில் இப்படியெல்லாம் வந்து ஆத்மாவோட ஆத்மா லிங்க் இருக்குது. எல்லா ஆத்மாக்கும் தெரியும்.
ஓ!
இறக்க போகிற ஆத்மாக்கெல்லாம் முன்கூட்டியே முடிவு பண்ணி பர்டிகுலராக இந்த ஃப்ளைட்டில் தான் டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லி எடுக்கும்.
ம், ம்.
ஒன்று ரெண்டு பேர் தெரியாமல் எடுத்திருப்பாங்க. அவங்க கடைசி நேரத்தில் அவங்க கேன்சல் பண்ணிவிடுவாங்க, இல்லைனாக்கா அவங்க ஏறாமல் விட்டுருவாங்க. அல்லது அந்த ஆத்மாவை வந்து போக விடாமல் காலதாமதம் பண்ணிலாம் எஸ்கேப் ஆகிடுவாங்க. அவங்க ஏறின நேரத்துக்கு ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ இப்போ போகிற நேரத்துக்கு ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஸ்டோரி இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு போயிடுச்சு அப்படின்னும் போது ஐயோ நம்ம போகல நல்ல காலம் அப்படின்னு சொல்லிப்போம். நல்ல காலன்ற வார்த்தையை சொல்லி நிறைய பேர் வந்து பேசிக்கிறத நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த இந்த ஃப்ளைட்டில் டிக்கெட் எடுத்தவங்கள அல்ல புக் பண்ணி கேன்சல் ஆனவங்களெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணிங்கன்னாக்க தான் தெரியும். நிறைய பேருக்கு கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த ஆத்மாவுக்கு தெரியும் இது போகக்கூடாது, இதில் நம்ம போனால் இறந்துருவோன்னு. அந்த இறந்து போக போகிற ஆத்மாலாம் ஏறி இருக்குதுன்னும் போது மீதி பேர்லாம் அங்கே வந்து கேன்சல் பண்ணிப்பாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் போக விடாமலே வேணுமினே காலதாமதம் ஆகிடும் அவங்களுக்கு.
ம்ஹ்ம்.
இப்படி தான் எஸ்கேப் ஆவாங்க. ஆக மொத்தத்தில் அந்த முன்கூட்டியே வாழ விருப்பம் இல்லாத ஆத்மாக்கள் அந்த உடம்புலேருந்து வெளியேறிடும்.
குழந்தைங்களுக்கு கூடவா?
குழந்தைங்களுக்கு கூட இப்போ புராணத்தில் ஒரு கதை உண்டு. ஒரு மகரிஷி அவர் வந்து ரோட்டில் அப்படி நடந்து போகிறாரு. கடைசி காலத்தில் அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மூணு வயசு குழந்தை தாயோட மடியில் பால் குடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. பார்க்கும்போது அது விளையாடிக்கிட்டே இருக்குது. காலை நோண்டுறது, கையை நோண்டுறது, அம்மாவை நோண்டுறதெல்லாம் அப்படியே நோண்டிக்கிட்டே அப்படியே விளையாடிக்கிட்டு இருக்கோம். விளையாடிக்கிட்டே பாடுங்க. இதை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டார் அவர், ஆஹா குழந்தையா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நம்ம மனுஷனாக போகிறது இவ்வளோ பெருசாக வளர்ந்து இப்படிலாம் இருக்கிறதுனால தான் கஷ்டம் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு அவர் பாட்டு கடந்து போயிட்டார். அப்புறம் கொஞ்சம் காலத்தில் அவர் இறந்தும் போயிட்டார். அவர் இறந்து போனாக்கன்னா மகரிஷி எங்கே போகணுன்னா சிவலோகத்துக்கு போகிறாரு. போனாக்கா அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு ஸ்டேஜில் திரும்ப நீ வந்து போய் பிறக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் ஆர்கியூ பண்ணுறாரு, ஏன் நான் பிறக்கணும், நான் எவ்வளோ தவம் பண்ணியிருக்கிறேன், எவ்வளோ இருக்குது, என்கிட்ட பற்று இல்லை, பாசம் இல்லை, எதுவும் கிடையாது, நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், ஆசையும் கழிச்சாச்சு, கர்மாவும் கழிச்சாச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு நான் திரும்பி பிறக்கணும், எனக்கு புரியலையே, நீங்கள் ஏன் என்னை திரும்பி பிறக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த சீனை குறும்படம் போட்டு காட்டுறாங்க. நீ வந்து ஒரு சின்ன ஆசைப்பட்டுட்ட, ஒரு அம்மாவுக்கு பிறக்கணுன்ற மாதிரி இந்த மாதிரி இருந்தால் குழந்தையா இருந்தால் நல்லா இருக்குமோன்னு நீ நினைக்கும் போது அந்த குழந்தைக்கு மூணு வயசு இருந்தது, அதனால் நீ இன்னும் மூணு வருஷத்துக்கு நீ வந்து போய் வாழணும் அப்படின்றாங்க. அவர் திரும்பி பிறந்து மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு அவரோட அந்த ஆசை என்னமோ அதை நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த ஆத்மா இனிமேல் அங்கே வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் இந்த மாதிரியான சம்பவங்களில் தான் ஏதாவது ஒன்றில் போய் போய் சேருவாங்க. ஆக மொத்தம் இந்த உடம்பு விட்டுட்டு அந்த ஆத்மா திரும்பி போயிடும்.
ம்ஹ்ஹ்ம். இப்
இப்படி தான் உடம்பு விட்டு போகிறது முக்தி. அது வந்து முக்தின்னு சொல்லக்கூடியது, விடுதலை பெற்று போகுது.
ம்.
அது போதுன்னு திருப்தி அடைஞ்சிட்டு போகிறது. அது மன ஆத்மசாந்தி வேற, மனசாந்தி வேற, ரெண்டு வேற வேற.
ம்ஹ்ம். இப்ப இப்ப இறந்தாங்கல்ல சார், அவங்கள நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்ப இந்த குழு மரணத்துல இறந்தவங்கள?
ஆக்சு அவங்க இறந்தவங்க அத்தனை பேருக்குமே அந்த ஆத்மாக்கள் அந்த உடம்புல வாழ விருப்பம் இல்லாமல் வெளியேறியது. அந்த மனசுக்கெல்லாம் இன்னும் வாழ விருப்பம் இருக்கும், நிறைய ஆசை இருக்கும், நிறைய கர்மா இருக்கும், அவங்களாம் திரும்பி பிறப்பு எடுப்பாங்க, இதெல்லாம் உண்டு. ஆனால் ஆத்மாக்கள் உள்ளே வாழறதுக்கு விரும்பலை, அதெல்லாம் வெளியேறிடுச்சு.
இப்ப ஆத்மாக்கள் வெளியேறுச்சு. இத சுத்தி இருக்கவங்க வந்துட்டு ஃபீல் பண்றாங்கல்ல சார், அந்த இறந்து போன உறவுகளுடைய அந்த உறவினர்கள் சுத்தி இருக்கவங்கலாம், ச்ச இப்படியா ஒரு உருவம் யாருன்னு தெரியாத அளவுக்கு ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் இவங்க இவங்கன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான இறப்பு வரணுமான்னு சொல்லிட்டு, அந்த ஆத்மாக்கள் இறக்குதுன்னா அது வேற விதத்துல கூட இருக்கலாம்ல சார். இந்த மாதிரி ஏன் அந்த இறப்புகள் நிகழுது? அடையாளமே தெரியாத அளவுக்கு, கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு.
அடே இப்போ அடையாளம் தெரியுற தெரியிற அளவுக்கு தெளிவான முகம் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நிறைய பாடி நமக்கு வந்து ஜிஹெச்சில் கூட இருக்குது, போய் பார்த்தா தெரியும் அவங்களுக்கு. நல்ல தெளிவான முகம் கொண்ட மொ ஆள் இருப்பாங்க, வாங்கிறதுக்கு ஆள் வராமல் இருப்பாங்க. எவ்வளோ நாளைக்கு அவங்க வந்து தினம் தினம் அந்த மாதிரியான ஆள் வராத பாடியெல்லாம் அதுக்கு வேறு பேர் சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆக்சுவலி உண்மையெல்லாம் சொல்லும்போது நம்ம அநாகரிகமாக கூட இருக்கும் நான் சொல்கிறது. அது அநாத பணம்னு சொல்லுவாங்க அங்கே.
ம்.
ஏன் அவங்களாம் இறக்குறாங்க? ஏன் அவங்கள தேடிட்டு ஒருத்தரும் வரல?
ம்.
இந்த நவீன விஞ்ஞான காலத்தில் ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா? ஏன் அவங்கள தேடிட்டு வரமாட்டுறாங்க? ஏன் அநாத பணமாக இருக்கிறாங்க? அப்புறம் கார்பரேஷனை எதுக்கு அவங்களுக்கு அட அடக்கலம் பண்ணுது? அப்போ அடக்கம் பண்ண வேண்டிய இறுதி சடங்கை வந்து அரசாங்கமே செய்ய வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, வாழும்போது உறவுகளை மதிக்காமல் வாழறவங்க இப்படி அநாத பணமாக கிடக்குறாங்க. இது கடவுள் எழுதி வச்ச சிஸ்டம், அது விதி அமைப்பு, சட்டத்திட்டம். உறவுகளை மதிக்காமல் போனால் அவன் இப்படி தான் அனாதையாக இருப்பான்ன்றது சட்டத்திட்டம். இப்போ நம்ம சொல்லும்போது இது அநாகரிகமாக இருக்கும்.
இல்லையே சார், நல்ல சார், எவ்வளோ நல்ல மனுஷன்ப்பா, அவருக்கு போய் இப்படி ஒரு முடிவான்னு சொல்றோம்ல சார், அது எதை வச்சு சார்?
உங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே இப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்குமோ, உங்களுக்கு எவ்வளோ வருஷம் தெரியும்னா அதை விட ரெண்டு மூணு வருஷம் கம்மியாக தான் உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த உங்கள் வய உங்கள் வயசு காலம் வரைக்கும் தான் உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியும் உங்களை பற்றி. ஆனால் உங்களோட பூர்வ ஜென்மங்கிற ஒரு சிலருக்கு தெரியும். பூர்வ ஜென்மங்கிற ஒன்றே நம்ம மறந்துடணும். ஆத்மாவுக்கு இறப்பும் கிடையாது, ஆத்மாவுக்கு ஆயுளும் கிடையாது, ஏஜும் கிடையாது. எல்லாமே இந்த உடம்புக்கு தான் ஏஜ் எல்லாம். நீங்கள் சொல்லும்போது ரெண்டு விஷயங்கள் இருக்குது, பாவம் ஒன்று, பாவி ஒன்றுன்னு ரெண்டு வார்த்தைகள் யூஸ் பண்ணுவோம் நம்ம.
ஐயோ பாவம்ன்ற மாதிரி சொல்லுவோம்.
இப்போ இறந்து போனவங்களெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பாவம்.
பாவம், ஐயோ பாவம், இரநூத்தி நாற்பத்தோரு பேர் பாவம். பாவம்னு ஏன் எதுக்கு அந்த வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறோம் நம்ம? அந்த இரநூத்தோரு இரநூத்தி நாற்பத்தோரு பேரை பார்த்து நம்ம பரிதாபப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த குடும்பங்களை பார்த்து நம்ம பரிதாபப்பட வேண்டிய அவசியங்கள் என்ன இருக்குது? ஏன் அந்த பாவங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம்? நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தர் வண்டியிலேருந்து கீழே வந்துட்டாங்க, அச்சுச்சோ பாவம்னு சொல்லி போய் தூக்குறீங்க. அந்த வார்த்தையை ஏன் சொல்லணும்? அந்த வார்த்தையை நம்ம ஆத்மாலேருந்து தான் வருது. வாய் வார்த்தையாக வரதோ மனப்பூர்வமாக வர வார்த்தையோ கிடையாது. ஆத்மாலேருந்து வர வார்த்தையாக இருக்கிறதுனால தான் அதை பாவம்ன்றோம். பாவம்னா என்ன அப்படின்னா முந்தி செய்ததுன்னு அர்த்தம். பாவி அப்படின்னா என்ன அர்த்தம்னா இப்போ செஞ்ச நான் செஞ்சவன் அர்த்தம். ப்ரெசன்ட் இந்த ஜென்மத்தில் செஞ்சவனை பாவின்னும், முன்னாடி செஞ்சவனை பாவம்னு சொல்லுவோம். பூர்வ ஜென்மத்தில் என்ன செஞ்சோமோ அதுக்கு தான் கிவ் அண்ட் டேக் பாலிசி தானே ஒழிய டேக் அண்ட் கிவ் பாலிசி கிடையாது. தண்டனைன்னு சொன்னால் நம்ம அநாகரிகமான ஆளாகிடுவோம்.
அதை நம்ம சொல்லக்கூடாது. அந்த மாதிரி வார்த்தையை நம்ம பயன்படுத்த மாட்டோம். அதை பாவம் தான் சொல்லுவோம். அவங்களுக்காக பரிதாபப்படணும், அவங்களுக்காக நம்ம வந்து இறக்கப்படணும், அந்த குடும்பத்துக்காகலாம் நம்ம வந்து உதவி செய்யணும், இதெல்லாம் பண்ணணும். அது உதவி செய்கிறது வந்து யாருக்குனாக்கா பூர்வ ஜென்மத்தால் இந்த ஜென்மத்தில் பாதிக்கப்பட பூர்வ ஜென்மத்தால் பணத்தை மதிக்காம ஊதாரியாக வாழ்ந்தவன் இந்த ஜென்மத்தில் பிச்சை எடுத்துக்கிட்டு உக்காந்துட்டு இருப்பான். அப்போ நம்ம இப்போ போடுறோம் பாவம் அவன் சொல்லி போடு போடுவோம். அஞ்சு பத்து அவனுக்கு நம்ம போடுறோன்னாக்கா அவன் எதை மதிக்கலையோ அதுக்காக பின்னாடி ஏங்கியே தீரணும். உறவை மதிக்காதவன் பின்னாடி ஏங்குவான், பணத்தை மதிக்காதவன் பின்னாடி ஏங்குவான். நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் இருக்குது. அந்த சாப்பாடெல்லாம் சினிமாவில் காட்டுற மாதிரி ஸ்டைலாக கையை கழுவிட்டு கோச்சிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு சாப்பாட்டிலே கையை கழுவிட்டுலாம் எழுந்துச்சி போவாங்க. அவ்வளோ சாப்பாடு எடுத்து கொட்டுற மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு தட்டு ஏந்தியே ஆகணும். அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் நவா நாகரிகமாக ஒரு கல்யாணத்தில் போயிட்டு ஒரு பார்ட்டியில் போய் பஃபர் சிஸ்டம்னு ஸ்டைலாக வச்சு தட்டு ஏந்தி தான் நிற்கணும். தட்டு ஏந்தி சாப்பிட்றது அவர் கௌரவமான விஷயம்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்ல.
அப்புறம் அந்த சத்திரத்துலலாம் அந்த மாதிரி பார்ட்டிலலாம் அந்த மாதிரி பஃபர் சிஸ்டம் வச்சுருக்குறாங்க. அது பின்னாடியுமே இந்த தத்துவம் இருக்குது. நீங்கள் சாப்பாடை மதிக்கலைன்னா அதுக்காக ஒரு நாள் ஏங்கணும், உறவு மதிக்கலைன்னா அதுக்காக ஏங்கணும், பணத்தை மதிக்கலைன்னா அதுக்காக ஒரு நாள் ஏங்கணும். எல்லாத்துக்கும் ஏங்கணும், ஏந்தணும். இதுதான் முன்னாடி செஞ்சதுக்கு தான் பின்னாடி வருது. அப்படி முன்னாடி செஞ்சதை நம்ம சொல்லி காட்டினா நம்ம அநாகரிகமான ஆள். நல்லதை செஞ்சுக்கிட்டா நான் உனக்கு அது செஞ்சேனே இதை செஞ்சேன்னு சொல்லி காமிச்சாலும் அது நல்ல மனுஷனுக்கு அழகு கிடையாது. அவங்க எதாவது பாதி உனக்கு நல்லா ஓணும், நீ அப்படி பண்ணல அதனால தான் இப்போ இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்கிறதும் அநாகரிகம்தான். அந்த அநாகரிகம் கருதி நாகரிகமான முறையில் பேசணுங்கிறதுனால ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம், பாவம் அப்படின்னு. அவ்வளோதான் விஷயம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க தத்துவம் என்ன அல்லது உண்மை என்னன்னா, கடவுள் கொடுத்ததை திருப்பி கொடுக்குறான்.
இப்ப ம், குழு மரணங்கள் இதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த ஆத்மாக்கள் விரும்பல, ஏற்கனவே முன்னாடி இதோட இதுதான் இப்போ உங்களுக்கு இதுவாகுதுன்ற மாதிரி சொல்றீங்க. அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலா இந்த ராசி நட்சத்திரம்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பட்ட மக்கள் அதுல போயிருப்பாங்க. இத்தனை ராசி இத்தனை, அதுல சிலருடைய ராசிக்கெல்லாம் இப்ப நேரம் நல்லா இருக்கு இப்படி அப்படி எல்லாம் சொல்றாங்க. அப்ப அது எல்லாமே அடிபட்டு போயிருமா இங்க?
ஆக்சுவலி இந்த பொது பலன் எதுவுமே நடைமுறைக்கு வராது. ஜோதிட ரீதியாக மக்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து சென்னை கார்பரேஷனில் இறந்து போனவங்க லிஸ்ட் எடுங்க, பிறந்தவங்க லிஸ்ட் எடுங்க. இது பிறந்தவங்க லிஸ்ட்டு ஒரு இரநூத்தம்பது பேர் இருந்தால் இறந்து போனவங்க லிஸ்ட்டு ஒரு நூற்றம்பது பேராச்சும் இருக்கும். இப்படி தான் இருக்குது.
ம்.
அத்தனை பேரும் ஒரே ராசி கிடையாதுங்க.
பிறக்கிறவங்க தான் அத்தனை பேரும் அன்றைக்கி டேட்டில் பிறந்தாங்களா ஒரே ராசியாக இருப்பாங்க, ஒரே நட்சத்திரமாக. இறக்குறவங்க அத்தனை பேரும் ஒரே ராசி கிடையாது.
ம்.
எல்லா ராசிக்காரங்களும் அன்றைக்கி இறக்குறான். அப்புறம் ராசி வச்சு இப்போ பொது பலன் சொல்கிறது சுத்த ஏம்பாத்து வேலை தான் அதெல்லாம். இந்த ராசியை சேர்ந்தவங்களாம் இன்றைக்கி இப்படி ஆகும் அப்படிலாம் கிடையாது. சந்திராஷ்டமம் சொல்லலாம், இந்த ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம், இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பான, ஒருத்தர் ரெண்டு பேர் அதிகமாகும், ஒருத்தர் ரெண்டு பேர் கம்மியாகும். ஆக மொத்தத்தில் அன்றைக்கி பாதிப்பான நாள் தான். சில பேருக்கு அது கூட இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்தனி ஜாதகம். அந்த தனித்தனி ஜாதகம் என்னத்தை காட்டுதான், தனித்தனி தலையெழுத்துன்னு காட்டுது. அந்த தனித்தனி தலையெழுத்து என்னத்தை காட்டுதான், அவங்களுக்கு தனித்தனி த தசாபுத்தி அந்தாரன்னு தனித்தனியாக இருக்கும். ஒரே ஆளுக்கு மாதிரி இன்னொரு ஆளுக்கு இருக்காது. யாருக்கு இருக்கும்னா அதே நொடியில் பிறந்த இன்னொருத்தருக்கு மட்டும்தான் இருக்கும். ட்வின்ஸ்க்கு மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ட்வின்ஸுக்கே ஒரே மாதிரி வாழ்க்கை நடக்கிறது இல்லை,
ஆ.
அதுவே நடக்காது. ஒரு ஜாதகத்தை பார்த்து ட்வின்ஸ்க்கு நாங்கள் ஜாதகம் பார்த்து சொன்னால் ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும், ஒரு ஆளுக்கு இருக்காது.
கரெக்ட்.
ஒருத்தரை தான் ஜாதகம் கொடுத்து கேட்குறாரு, இவருக்கு இப்படி இப்படிலாம் இருக்கும் அப்படின்னா நம்ம சொல்கிறோம்னாக்கா டூ நாங்கள் அது கண்டிஷன் அப்ளை தான். நாங்கள் சொல்லும்போதே சொல்லிவிடுவோம். ட்வின்ஸாக இருந்ததுன்னா நான் சொல்கிறது ஒரு ஆளுக்கு தான் பலிக்கும், ஒரு ஆளுக்கு பலிக்காதுன்னு.
ம்.
ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, இன்னொரு ஆள் ஜாதகத்தை எடுத்தாந்து காட்டி கேட்குறாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு நிமிஷம் தான் வித்தியாசம். மைன்யூட்டான விஷயத்தை நாங்களே சொல்லக்கூடாதுன்னு தான் கடவுள். அதில் முக்கியமான ரகசியம் ட்வின்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் எங்களால் ப பதில் சொல்ல போகிறோம், யாருக்குன்னு சொல்ல முடியாது. எந்த மாற்றமும் இருக்காது. ஜாதகத்தில் மாற்றம் இருக்காது, தசா நவாம்சத்தில் மாற்றம், எதுவுமே மாற்றம் இருக்காது. அந்த ஒரு நிமிஷத்தில் மைன்யூட்டாக எங்கேயோ மாறி இருக்கும். ஆனால் அது கால்குலேஷனே கிடையாது. ஒரு நிமிஷம் வித்தியாசத்தில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு நிறைய சேஞ்சஸ்லாம் வரலாம். ஆனால் ஒரு நிமிஷம் வித்தியாசத்தில் ரெட்டைப்பிறப்புக்கு ஒரே ஜாதகம் இருக்கும். ஜோசியரோட பலன் ஒரு ஆளுக்கு தான் இருக்கும், ஒரு ஆளுக்கு இருக்காது. அதிகபட்சமாக போனால் இது ரெட்டை குழந்தைன்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய ரெண்டு பேரில் யாருக்கு இது நடக்கும்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஓ! ஆனா நெறைய பேர் ட்வின்ஸா அ ஆமா.
ரகசியமாக வச்சிருக்காரு கடவுள். கடவுள் அதை ரகசியமாக வைக்கிறார்.
ட்வின்ஸா இருக்கவங்களே ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கு.
நல்லா இருக்கும். ஒருத்தன் இன்ஜினியர் படிப்பான், இன்னொருத்தன் டாக்டர் படிப்பான், ஒருத்தனுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகும், இன்னொருத்தனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறான், ஒருத்தன் பெட்டிலேயே வந்து காய்கறி மாதிரி அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க, இன்னொருத்தங்க நல்லா இருப்பாங்க.
இன்னொருத்தவங்க ச
இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், நிறைய இருக்குது நாட்டில்.
சோ இப்ப இந்த பொதுவான ஜாதகம் இன்னைக்கு இந்த ராசிக்கு இப்படி இருக்கும்.
அது போ அதை அந்த இந்த பொது பலன் சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு தான் காசு கூட்டம்.
இந்த காலகட்டத்துல இப்படி இருக்கும்.
ஆனால் அது கேட்குறவங்களுக்கு, பார்க்குறவங்களுக்கு, நம்புறவங்களுக்கு அது வாழ்க்கை நாசமாக தான் போகும். பொது பலனே பார்க்கக்கூடாது.
பொது பலன்.
ஜோசியத்தில் பொது பலனே பார்க்கக்கூடாது.
அவங்கவங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் வொர்க் அவுட் ஆகும்.
இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் பார்க்கணும்.
ஓகே. சரி, இந்த மாரி மரணங்கள் நடக்கக்கூடாதுன்னா என்ன ஐயா? அதுதான்.
ஒன்றுமே பண்ண முடியாது, தடுக்கவும் முடியாது.
இந்த குழு மரணங்கள தடுக்கிறது வந்துட்டு
குழு குழுவாக இறந்து போகிறத நம்மளால் தடுக்கவே முடியாது.
யார் மேலேயும் அது குற்றம் கிடையாது.
ம்.
அது கடவுளோட திட்டம். பைலட்டை குறை சொல்கிறது இதெல்லாம் இவங்க ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்னென்னமோ பண்ணி எதுக்கோ ஒரு ரிப்போர்ட் எழுதிடுவாங்க கண்டிப்பாக. இது இந்தந்த காரணத்தினால இது ஆச்சுன்னு. ஒன்றுமே ரிப்போர்ட் எழுத முடியாத மரணங்கள் நிறைய இருக்குது. கடல்களில் போஞ்ச கப்பல்கள்லாம் இன்னும் இருக்குது. உள்ளே போய் போய் ஆராய்ச்சி பண்ணிட்டுலாம் வந்து அதுக்கெல்லாம் பல கப்பலுக்கு செலவாகிற காசெல்லாம் பண்ணி பார்த்துட்டாங்க. அதெல்லாம் ரிச அதுக்கான ரீசனை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கிறது ட்ரை பண்ணுவாங்க. எதுனா பைலட்டில் ப்ராப்ளமா, பைலட் கிட்ட ப்ராப்ளமா, ஃப்ளைட்டில் ப்ராப்ளமா, பைலட் கிட்ட ப்ராப்ளமா, அல்லது டெக்னிக்கலில் ப்ராப்ளமா, அல்லது கம்யூனிகேஷனில் ப்ராப்ளமா, எல்லாம் இல்லை இயற்கையில் ஏதாவது ப்ராப்ளமா, இல்லை பறவை அடிச்சிச்சா, இன்னொன்னுமோ பார்ப்பாங்க. ஏதோ ஒரு ரீசன் கண்டுபிடிச்சி எழுதி தான் ஆகணும், கேஸை முடிச்சு தான் ஆகணும். ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள் இனியும் தொடர தான் செய்யும்.
இப்ப இந்த காலகட்டம் வரைக்கும் உஷாரா இருக்கணுன்ற மாரி ஏதாவது இருக்கா? இப்ப வந்துட்டு கிரக சூழல்கள்லால தான் இந்த மாரிலாம் நடக்குதுன்னு சொல்றீங்க. இந்த கிரக சூழல் எப்ப மாறும்? எது வரைக்கும் வந்துட்டு ஏன்னா உலகம் முழுக்கமே ஒரு விதமான போர் பதற்றம். இந்த இஸ்ரேல், இவங்க ஈரான் போர் நடக்குது. அங்க வந்துட்டு அமெரிக்கால பார்த்தோம்னா எலான் மஸ்க், ட்ரம்ப் முட்டிக்கிட்டாங்க. இங்க வந்துட்டு விமான விபத்து. இந்த மாரி இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு வித பதற்றமான சூழல் இருக்கும்போது, எவ்ளோ நாள் இந்த மாரி சூழல் நீடிக்கும்?
யுக யுகமாக காலகாலமாக இந்த மாதிரி பதட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும், இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் மேகம் மாதிரி போயிட்டே இருக்கும். வேறு இடத்துல கருமேகமாக உருவாகிற மாதிரி வேறு இடத்துல இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாகிட்டே தான் இருக்கும். அது பாட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது தடுக்கவே முடியாத ஒரு விஷயங்கள். அதெல்லாம் எப்போல்லாம் வரும் அப்படின்னா கிரகங்களில் மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ ஒரு மகரத்தில் பல கிரகங்கள் ஒன்றா கூடினப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொன்னோம். அந்த மாதிரி அந்த நேரத்தில் தான் கொரோனான்னு வந்து உலகத்தையே வந்து ஸ்தம்பிச்சுது. அப்புறம் சுனாமி வந்தது. இந்த மாதிரிலாம் கிரக சூழல்கள். கடகத்தில் சனி இருக்கும்போது மற்ற கிரகங்களோட தாக்கம்லாம் அதிகமாக ஒரே இடத்துல குவியும்போது கடலில் ஏதோ மாற்றம் வர்றது அதெல்லாம் உண்டு. க இந்த ராசிகளில் வந்து சில நீர் ராசி, நில ராசி, ஆகாய ராசின்லாம் சொல்லுவோம் நாங்கள். நீர், நெருப்பு, நிலம், காற்று அப்படின்னு சொல்லிட்டு நாலு தான். ஆகாயத்துக்கு ராசி கிடையாது. இந்த பஞ்சபூதங்களை நாலு பூ பூதங்களுக்கு ராசிகள்லாம் பிரித்து வச்சுக்கிறோம். பன்னெண்டு ராசியை மூணு மூணாக பிரித்து வச்சுருக்கிறோம். இந்த கிரக கூட்டங்கள்லாம் எந்த ராசியில் இருக்கோ அந்த இடத்துல, தண்ணியில் இருந்தால் தண்ணியில், அல்லது ஆகாயத்தில் இருந்தால் இந்த மாதிரி இது இதெல்லாம் நடக்கிறது காரணம் இதுதான். பூமியில் இருந்துதான் நிலநடுக்கம் வர்றது. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கிரக சேர்க்கைகள் அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. கூட்டு கிரகங்களோட பாதிப்பு தான் அதிகமாக ஏற்படும். போர் வர்றதுக்கு காரணமாக இருக்கிறது செவ்வாய் கிரகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து வைகாசி மாதம்தான் இது.
ம்.
இது வந்து வைகாசி மாதம்தான் இப்போ இந்த இது நடந்தது. ஆணியில் வரும் தான் நிறைய பேர் ஜோசியருங்களாம் எதிர்பார்த்தாங்க, விபத்தெல்லாம் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. தமிழில் கூட சில ஜோசியருங்க ஆனி மாதத்தில் நடக்கும் தான் சொன்னாங்க. ஆனால் நார்த் இந்தியன் ஒரு ஆள் தான் வைகாசியில் எந்த மாதத்துலேயே வந்து அது நடக்கும். வைகாசிங்கிறது என்னென்னா இந்த பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நடந்ததெல்லாம் வைகாசி, ஜூன் பதினஞ்சுக்குள்ளே, மே பதினஞ்சுலேருந்து ஜூன் பதினஞ்சுக்குள்ளே நடந்ததெல்லாம் வைகாசி. ஜூனில் பதினஞ்சுலேருந்து ஆக ஜூலை பதினஞ்சு வரைக்கும் ஆனி மாதம்னு சொல்லக்கூடியது.
ம்.
இந்த தமிழ் மாதம் சூரியனுடைய மாற்றமும் அதுக்கேற்ற மற்ற கிரகங்களும் மாதம் மாதம் சூரியன் நடமாடுற மாதிரி மற்ற கிரகங்களோட இணைவு காம்பினேஷன். நம்ம தேர்தலில் வந்து இந்த இந்த கட்சி கூட்டு சேர்ந்தா இது சக்ஸஸ் ஆகுது, இதெல்லாம் கூட்டு சேர்ந்தா ஃபெயிலர் ஆகுதுன்ற மாதிரி நவகிரகங்களில் ரெண்டு அமைப்பு இருக்குது, ரெண்டு அணி இருக்குது. குரு பகவான், செவ்வாய், சூரியன், சந்திரன், இது நாலும் ஒரு அணி, மீதி அஞ்சு வேற ஒரு அணி.
ம்ஹ்ம். ம்.
இது ஒரு அசுர அணின்னு வச்சுக்கலாம், இது ஒரு தேவ அணின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டாக பிரிஞ்சு இருக்குது. இந்த ரெண்டு அணிக்குள்ளே நவகிரகங்களில் ரெண்டு அணி இருக்குது. நாலு பேர் சேர்ந்தது ஒரு அணி, அஞ்சு பேர் சேர்ந்தது இன்னொரு அணி.
ம்.
இந்த கூட்டு கிரகங்களில் ஒரே அணியை சேர்ந்தவங்களாம் ஒரு பக்கம் சேர்றாங்கன்னா அவங்க எங்கே சேர்றாங்களோ அங்கே பாதிப்புகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு.
ஓ!
சில இடத்துல யோகங்கள் வரும், சில இடத்துல தோஷங்கள் வரும் தனிப்பட்ட முறை முறையில் ஜாதகத்தில் சேரும்போது. அதுபோல் இது இந்த பூமியை வந்து முந்நூற்றி அறுபது டிகிரியாக வச்சாக்கா, பன்னெண்டு ராசியை பிரித்தாக்கா எந்த இடத்துல கூடுதோ அந்த இடத்துல மேப்பில் வச்சு பார்க்கும்போது அந்த மண்ணில் அந்த இடத்துல அது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அது அந்த அறிவும் இருக்கணும் ஜோசியருங்களுக்கு. பூமியை பற்றி முழுசாக வச்சு முந்நூற்றி அறுபது டிகிரியில் பிரித்து வச்சு எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படியே துல்லியமாக சொல்லுவாங்க. இந்த இடத்துல சேர்ந்துருக்குன்னா இந்த நாட்டில் இந்த இடத்துல இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியும். அவ்வளோதான், கிரக சேர்க்கை தான் காரணம்.
சரிங்க. இப்ப இந்தியாவ பொறுத்தவரைக்கும் வேற ஏதாவது இந்த கிரக சேர்க்கை தெரிவிக்கிற மாரி இருக்கா?
ஆக்சுவலி எங்களுக்கு சி நான் முன்னாடி வந்து இதெல்லாம் சுனாமி வந்ததுலேருந்தும் சரி, சில விஐபிங்கெல்லாம் இறந்து போனதுலேருந்தும் சரி, நான் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வருஷம் வருஷம் இதை சொல்லிகிட்டே இருந்தேன்.
ம், ம், ம்.
அப்போது சித்தருங்களோட தொடர்பு உண்டு நமக்கு. அடிமுடி சித்தர் நான் இந்த அழிவு காலத்தை சொல்லி சொல்லி நீ பேர் வாங்கணும்னு ஆசைப்படுறியான்னு கேட்டுட்டார். அதுலேருந்து அந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் நம்ம சொல்கிறதில்ல. ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு மக்களுக்கு ஈர்ப்பு இல்லை, அழிவுபூர்வமான விஷயங்கள் தான் மக்கள் ஈர்ப்பு. அதனால் உலகம் அழியுது எப்படின்னு தான் வந்து வந்து கேட்பாங்க. அடுத்து எப்போ உலகம் அழியும், எப்போ இதாகும், போர் வரும், இந்த மாதிரியான நெகட்டிவ் த விஷயங்களை தான் அதிகம் கேட்குறாங்க. அது சொல்லக்கூடாது, அதை ஆராய்ச்சி பண்ணாத, அதை பற்றி எங்களுக்கு பேர் கிடைக்கும். அப்படி ஒரு ஈன பேர் வேணான்னு சொல்லி தான் சித்தர் உத்தரவுனால அதெல்லாம் நாங்கள் ஆராய் ஆராய்ந்தே நிறுத்திட்டோம். நான்
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்த ஒதுக்கி நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப விளக்கமா குடுத்திருந்தீங்க பதில்கள். ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம் வணக்கம்.